Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கனமழையால் பாதிக்கப்பட்ட திருப்பாலைக்குடி கிராமத்தை அரசு அதிகாரிகள் யாரும் நேரில் பார்வையிடவில்லை பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருப்பாலைக்குடி கிராமத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டன. கனமழையால் கிராமத்தில் உள்ள 20,000க்கும் மேற்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மழை நின்ற பின்பும் கிராமத்தின் பல பகுதிகளில் தேங்கியுள்ள தண்ணீர் கடல் போல் காட்சியளிப்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். அரசு உதவி பெறும் பள்ளிகளை வெள்ளம் சூழ்ந்ததால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், முழங்கால் அளவிற்கு தேங்கியுள்ள தண்ணீரில் நடந்து செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். கிராமத்தில் முறையான வடிகால் மேலாண்மை இல்லாததே இந்த அவலத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டிய பொதுமக்கள், மழைநீர் தேக்கத்தால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். கிராமத்தில் ஏற்பட்டுள்ள மழை பாதிப்பை இதுவரை அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் நேரில் வந்து பார்வையிடவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். மேலும் கிராமத்தில் தேங்கியுள்ள மழை நீரை உடனடியாக அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிறு மழைக்கு இங்கு கடல் போல் திருப்பாலைக்குடி தண்ணீர்கள் மழை தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இங்கு இதனால் இங்குள்ள பெண்கள், குழந்தைகள், முதியோர் மிக சிரமப்படுகின்றார்கள். குழந்தைகளுக்கு பால் வாங்க கூட பெண்கள் வெளியே வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. முதியோர்களும் சிறுவர்களும் பெண்களும் இங்குள்ள தோண்டப்பட்டுள்ள அரசால் தோண்டப்பட்டுள்ள கால்வாய்களில் விழுந்து கைகால் முறிவு ஏற்படுகிறது. இங்குள்ள மருத்துவமனைக்கு செல்லக்கூட அவர்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றது.
இது வருட வருடம் இந்த ஊரில் இந்த மழை பெய்து இந்த தண்ணீரால் மக்கள் படும் அவதி பெரும் இன்னலுக்கு ஆளாகிறார்கள். இந்த பக்கம் ஸ்கூலும் உள்ளது. மாணவர்களும் மக்களும் கடந்து செல்ல ரொம்பவும் சிரமமாக உள்ளது. இது வருட வருடமும் சொல்லி அந்த மழை பெய்யும் நேரத்தில் மட்டும்தான் வந்து இங்கு தூர்வாரி ஒரு கண் துடைப்பு நாடகம் நடத்துகிறார்கள். ஆகவே இதை அரசு கவனம் எடுத்து, சிறப்பு கவனம் எடுத்து எங்கள் ஊர் மக்களுக்கு நிரந்தர தீர்வாக சரியான வாய்க்கால்கள் அமைத்து இந்த தெருக்களில் உள்ள தண்ணீர்கள் நிரந்தரமாக தேங்காமல் நடவடிக்கை எடுத்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.